அன்றைக்கி ரெய்டு நடந்தது பார்த்தீங்களா? இந்த கோர்ட் கேஸ் எல்லாம் வந்தது, அதுக்கு முன்னே அந்த ரெய்டு நடந்ததில்ல, அன்றைக்கே நான் சொன்னேன் செந்தில் பாலாஜி மாட்டிக்க மாட்டார், விசாகன் மாட்டிக்குவார் அப்படின்னு நான் சொன்னேன். செந்தில் பாலாஜி தானே அமைச்சர், இதில் செந்தில் பாலாஜி மாட்டுவார் நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக மாட்ட மாட்டார். எந்த சாரு எந்த தம்பி கூட அவங்களோட கனெக்ஷன், விற்பனை பணம் அதெல்லாம் யார்கிட்ட போகுது, இவங்க எப்படி இவங்க ஆர்டர் பண்ண, அதாவது ஒரு ரத்தீஷ் மாதிரி ஒருத்தர் வந்து விசாகனுக்கு வந்து ஆர்டர் பண்ணுற அளவுக்கு குப்பையை கிளறது தான் ஈடியினுடைய வேலை. ஆனால் உண்மையிலேயே குப்பை தொட்டியே தோன்ற அளவுக்கு இவங்க பண்ணிட்டாங்க. அதுலேருந்து ஏகப்பட்டது கிடச்சிருக்கு. அதுலேருந்து இந்த ரத்தீஷ் பாஸ்கர், ஆகாஷ் பாஸ்கர் இவங்களுடைய இதெல்லாம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். இதுக்கு முன்னால் என்னாச்சு, உயர்நீதிமன்றத்துக்கு போனீங்க, இடி அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான், எங்களை வந்து பாத்ரூம் கூட போக விடலை, ராத்திரி 2 மணி வரைக்கும் லேடிஸ் உட்காந்து வச்சிருந்தாங்க. பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் 2021க்கு முன்னால் ரெட் ஜெயண்ட் என்னவாக இருந்தது, இப்போ என்னவா இருக்குது? 2021க்கு முன், 2021க்கு பின்
அவங்களோட கன்விக்ஷன் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குல்ல?
கன்விக்ஷன் ரேட்டு 5% கூட இல்லை, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் 2014லேருந்து 2024 வரைக்கும் 10 லட்சம் கோடி ஒர்த்து ப்ராப்பர்ட்டிஸை முடக்கியிருக்கு.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் வாசுதேவன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் இடி ரேடாக போயிட்டு இருக்கு. டிஎம்கேவோட குடும்பம் எங்கெங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ, என்னென்ன Cinema கம்பெனிலாம் வச்சிருக்காங்களோ, அங்கே ஃபுல்லாக இடி ரேடாக இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
எல்லா இடத்துலையும் அப்படின்னா புரியலையே. எங்கள் வீட்டுக்கெல்லாம் யாரும் வரல. உங்கள் வீட்டுக்கு வந்தாங்களா? இல்லை வரல,
வரல சார்.
வர மாட்டாங்க, பயப்படணும்னா உண்மைங்க. ஆக்சுவலி அவங்க டைமிங் நீங்கள் பாருங்கள். இவர் வந்து ஊட்டிக்கு போயிருக்கிறாரு, இங்கே ஊட்டியில் போய் ஜாலியாக இருக்கிறாரு, இங்கே வந்து இடி ரெய்டு நடக்குது. இதுக்கு முன்னால் என்னாச்சு, உயர்நீதிமன்றத்துக்கு போனீங்க, இடி அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான், எங்களை வந்து பாத்ரூம் கூட போக விடலை, ராத்திரி 2 மணி வரைக்கும் லேடிஸ் உட்காந்து வச்சிருந்தாங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லாத சமாச்சாரம். இடிக்கு பவரே கிடையாது. நீ யார் சொல்கிறது பவர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கெல்லாம்? இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் அவங்க வந்து க்ரீன் சிக்னல் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் சைலண்ட்டாக இருக்கிறாங்க இவங்க.
சைல எல்லாம் அப்படியே அதான் நின்று போச்சு, முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி தான் இருந்தது. விசாகனுக்கு 2 முறை அவங்க வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு போகலை. பார்த்தாங்க, கரெக்டாக உள்ளே வந்தாங்க. அதுவும் உள்ளே வந்த அன்னைக்கு தான் கரெக்டாக அந்த குப்பை தொட்டியில் அந்த பேப்பர்லாம் கிடைக்குது. அப்போது என்னமோ உள்ளே நடந்திருக்கு அப்படிங்கிறது எப்படியோ அவங்க மோப்பம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். இடிக்கு வந்து எனக்கு என்ன தோன்றது, இடிக்கு உள்ளுக்குள்ளே ஏதோ இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா போய் பாருங்கள், இந்த இன்னுமே இந்த மாதிரி இடிக்கு பயப்படுறவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த கழிவுகள் போகும் வழியை சரி பண்ணிடுவாங்க. எப்படி நம்ம வந்து ஏஆர் டைரியில் திண்டுக்கல்லில் வந்து ஒன்றுமே கிடைக்கல, உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தோம் அந்த திருப்பதி லட்டு சமாச்சாரத்தில் ஒன்றுமே கிடைக்கல. அதில் ஒரு லேடி ஆஃபீஸர் என்ன பண்ணிட்டாங்க, பின்னால் போயிட்டு அந்த கழிவு போகுது பாருங்கள், அதை சுரண்டிட்டாங்க, சுரண்டி எடுத்துக்கிட்டாங்க. அது பார்த்தோன்னா அதில் ஃபுல்லாக கலப்படம், கலப்பட பொருள்கள் இருக்குங்கிறது அதுலேருந்து புருவாச்சு. இங்கே வந்து குப்பை தொட்டி தோன்றான், வர்ச்சுவலி குப்பையை கிளறது தான் ஈடியினுடைய வேலை. ஆனால் உண்மையிலேயே குப்பை தொட்டியை தோன்ற அளவுக்கு இவங்க பண்ணிட்டாங்க. அதுலேருந்து ஏகப்பட்டது கிடச்சிருக்கு. அதுலேருந்து இந்த ரத்தீஷ் பாஸ்கர், ஆகாஷ் பாஸ்கர் இவங்களுடைய இதெல்லாம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். இதையும் அதையும் இதையும் அந்த அந்த இந்த தம்பி தம்பின்லாம் சொன்னது, இப்போ இந்த சாரெல்லாம் போய்ட்டு தம்பியெல்லாம் அங்கே வந்துருச்சு. எந்த சாரு எந்த தம்பி கூட அவங்க ஒரு கனெக்ஷன், எப்படி இந்த பணம், அதாவது இந்த டாஸ்மாக்கினுடைய பில்
பணம் பணம் பிளாக் மணி.
இல்லாத விற்பனை பணம், ஓகே, அதெல்லாம் யார்கிட்ட போகுது, இவங்க எப்படி இவங்க ஆர்டர் பண்ண, அதாவது ஒரு ரத்தீஷ் மாதிரி ஒருத்தர் வந்து விசாகனுக்கு வந்து ஆர்டர் பண்ணுற அளவுக்கு அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும் இல்லையா? அதுக்கு தான் வந்து ஏடிஎம்கே கூட இதை ரொம்ப குயிக்காக கையில் எடுத்துட்டாங்க, இது யார் தம்பி அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய விஷயமாக வெடிக்க போகுது. நீங்கள் வந்து 1000 கோடி ரூபா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. அன்றைக்கி நாம் வந்து பேசும்போது நான் சொன்னேன், இது ஒரு ட்ரையல் தான்ப்பா. இந்த 1000 கோடி ரூபாய் அப்படிங்கிறது வந்து அவங்க கலால் வரியை பற்றியெல்லாம் ஒன்றும் பேசலை, இந்த மாதிரி சில முறைகேடுகள் தான் இது பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதாவது இந்த பாட்டிலுக்கு 10 ரூபா, அதுக்கப்புறமா வந்து பாட்லிங் கம்பெனிஸினுடைய சில கோல்மால் சமாச்சாரங்கள், லாஜிஸ்டிக் கம்பெனிஸினுடைய சமாச்சாரங்கள், ப்ளஸ்ஸு இதில் வந்து டாஸ்மாக்கில் வந்து அந்தந்த ஒரு 6 மண்டலமாக என்னமோ இருக்குது போல் இருக்குது, அங்கெல்லாம் போஸ்டிங்க்காக வந்து இவங்க வந்து பணம் வாங்கினாங்க. இந்த மாதிரிலாம் சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருந்தது, அதை வச்சு தான் பண்ணுறாங்க அப்படின்னுட்டு. எனக்கு என்ன தோன்றது, இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. டிவிஏசி நம்ம கையில் இருக்குது. அந்த டிவிஏசி நம்ம வந்து எஃபெக்டிவாக வேலை பண்ண வச்சா நம்ம என்ன பண்ணணும், முதல்ல இதை எந்தெந்த மினிஸ்டர்ஸ்க்கு மேலே இப்போ ஊழல் புகார் குற்றச்சாட்டுகள் இருக்கோ அவங்க மேலே அனுப்பணும். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த பொங்கல் பரிசு வாங்கும்போது அந்த சேலை வேஷ்டியில் வந்து பாலியஸ்டர் கவுண்ட்டு ஜாஸ்தி இருந்துன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சார் அண்ணாமலை. அந்த மினிஸ்டர் மேலே அதை போட்டிருக்கணும். இவங்களே போட்டிருந்தாங்கன்னு சொன்னால் நியாயமாக இருந்திருக்கும். இவங்களே போட்டுட்டு அந்த மினிஸ்டர் வந்து கீழே இறக்கி வச்சுருக்கணும். அதே மாதிரி பொன்முடி மேலே போட்டிருக்கணும், இவங்க மேலே போட்டிருக்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, பழைய கேசஸ் KKSSR Ramachandran, Duraimurugan இது மாதிரி இவங்க மேலே இந்த நேரு இது மாதிரி கேசஸ் எல்லாமே இவங்க வந்து இவங்களே வாபஸ் வாங்கிக்கிறாங்க. டிவிஎஸ் என்ன பண்ணுறது, இது நீதிமன்றத்தில் போயிட்டு இந்த கேசஸ்லாம் நாங்கள் வந்து மறுபரிசீலனை பண்ணுறோம், we will present the case in a different manner அப்படிங்கிற மாதிரி. அப்படின்னா என்ன அர்த்தம், உங்களுடைய உள்நோக்கம் தெரிஞ்சு போச்சு. அதாவது எந்த காரணத்திற்காக DVAC, department of vigilance and anti corruption, அந்த டிபார்ட்மெண்ட் ஏன் ஆரம்பிச்சதுன்னு சொன்னோன்னா ஊழல் தடுப்பு அதற்காக ஆரம்பிச்சது. ஆனால் அந்த ஊழல் தடுப்புங்கிற விஷயத்துக்கு நேர் எதிராக நீங்கள் இந்த துறையை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு சொன்னால் இது ஏடிஎம்கேயும் பண்ணியிருக்கு, டிஎம்கேயும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த டாஸ்மாக் விஷயத்தில் கூட 2007, 2017, 19 காலகட்டத்தில் எவ்வளவோ 40, 40, 42 எவ்வளவோ வந்திருக்கு, கேசஸ்லாம் வந்திருக்கு. அதுதான் மெயின் கேஸ் இல்லையா? அந்த கேஸில் அடிப்படையில் தான் இவங்க வந்திருக்கிறாங்க.
அதான் சார், இப்போ இடி ரைடு வந்து நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து மக்கள் பரபரப்பாக பேசுகிறாங்க. கொஞ்ச நாள்ல அந்த கேஸ் வந்து அப்படியே மறந்துடுறாங்க. எந்த ஒரு டெவலப்மெண்ட்ஸ் இருக்கிறது இல்லைல்ல.
இது அப்படி ஆகாது, இது அப்படி ஆகாது. அதுக்கு முன்னே அந்த பாயிண்ட்டை முடிச்சிடுறேன் நான். அந்த பழைய கேசஸ் எல்லாம் நம்ம விட்ரா பண்ணிக்கிட்டோம்னா இடிக்கு வந்து முகாந்திரமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க இல்லையா? அது தப்பு. ஏன்னா ஆல்ரெடி இடி வந்து அந்த கேசஸ் இல்லை அப்படின்னாலும் கூட, அதாவது மூல வழக்குகள் இல்லை அப்படின்னாலும் கூட, இந்த பணம் இந்த டாஸ்மாக்கில் இவ்வளோ பணம் ஜெனரேட் ஆகிருக்கு, இது வந்து கருப்பு பணம், இவ்வளவு கலால் வரி கட்டப்படவில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 30-40 ஆயிரம் கோடி ரூபா வந்து பெரிய நடந்திருக்கு இந்த லாஸ்ட் ஒரு 5-6 இயர்ஸில், இன்க்ளூடிங் ஏடிஎம்கே பீரியட் நான் சொல்கிறேன், இன்க்ளூடிங் ஏடிஎம்கே பீரியடு. ஸோ இந்த கேஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து டிவிஎஸ்சி மூலமாக அந்த பழைய வழக்குகள், இந்த இவங்க போட்ட டாஸ்மாக் ஊழியர்கள் போட்ட வழக்குகளெல்லாம் மிரட்டி உருட்டி நீங்கள் வந்து வாபஸ் பெற வச்சாலும் கூட இந்த கேஸ் நடக்கத்தான் போகிறது. கண்டிப்பாக இது வந்து அடுத்த லெவலுக்கு போகும். அங்கே தான் இவங்கெல்லாம் பிடிபடுறாங்க. அதாவது பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் 2021க்கு முன்னால் ரெட் ஜெயண்ட் என்னவா இருந்தது, இப்போ என்னவா இருக்குது? 2021க்கு முன், 2021க்கு பின். ரெட் ஜெயண்ட்டுக்கு மட்டும் அப்படின்னு சொன்னேன்னா பாக்கி எவ்வளோ பேர் அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. இந்த அரசு வந்த பிறகு, உதயநிதி துணை முதல்வரான பிறகு, விளையாட்டுத்துறை அமைச்சரான பிறகு, மு.க. ஸ்டாலின் முதல்வரான பிறகு எவ்வளவோ இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு நம்மளுக்கு வேண்டியவங்களுக்கு அவங்க கான்ட்ராக்டை கொடுத்து நிறையா பணத்தெல்லாம் அள்ளி முறைகேடுகள் பண்ணி மோசடிகள்லாம் பண்ணி பயங்கரமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. நம்ம ரோடில் ஒருத்தன் டிஎம்கே பூத் ஏஜென்ட்டு பார்க்குறேன், 5 வருஷத்தில் அவன் என்ன பண்ணுறான், எதிர்த்தாப்பில் இருக்கிற காலி பிளாட்டை வாங்கி ஒரு பெரிய பங்களாவே கட்டிவிட்டான். நம்ம அதை கொஸ்டின் பண்ண முடியறதில்ல. அவனை மாதிரி பல மடங்கு பணம் சேர்த்தவங்க இந்த 4 வருஷத்து 5 வருஷத்தில், அதுவும் எப்படி பாருங்கள், கரெக்டாக ஒன்று ரியல் எஸ்டேட்டு, ரெண்டாவது உங்களுக்கு Cinema துறை, இந்த ரெண்டு அல்ல இந்த ஹோட்டல் நம்ம இவர் பண்ணுறார் பாருங்கள், நம்ம ஜாஃபர் சாதிக்கும் அமீரும் சேர்ந்து ஒரு ஹோட்டல் பண்ணாங்க பாருங்கள். அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து கருப்பு பணம் ஜெனரேட் பண்ண முடியுமோ, தவறான கணக்குகள் காமிக்க முடியுமோ, எங்கெங்கெல்லாம் வந்து ஊழல் பண்ண முடியுமோ, அந்த மாதிரியான துறைகள் தான் இதெல்லாம். ஸோ நேச்சுரலி பணம் அங்கே போகிறது. அமீர் கூட சாரி ஜாஃபர் சாதி கூட 7 லட்சம் ரூபா உதயநிதி அவர்களுடைய மனைவிக்கு கொடுத்ததாக சொன்னாங்க இல்லையா, அந்த கேசட் வெளியீட்டுக்கு. ஸோ அதெல்லாம் அதே மாதிரி தான் இப்போ இந்த பணம் வந்து நடுவில் முத்துசாமி வந்தார்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார்.
செந்தில் பாலாஜி 1.5 வருஷம் 1.25 வருஷம் உள்ளே இருந்தபோது இருந்தார்னு நினைக்கிறேன்.
அவர் ஜெயிலில் இருக்கும்போது அவர் தான் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தாரு.
அந்த சமயத்தில் முத்துசாமியை மட்டுமே செலக்ட் பண்ணது காரணம் கூட இதுவே உள்நோக்கம் இருக்கலாம். இதே ஏன் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு என்ன தகுதியே இல்லையா? அவர் வந்து வளைஞ்சு கொடுத்துருக்க மாட்டார். எந்த அமைச்சர் வளைஞ்சு கொடுக்குறாங்களோ அவங்கள தான் நாங்கள் போடுவோம். அப்போ தான் அவன் வந்து நான் சொல்கிற வேலையை பண்ணுவான். கரெக்டாக குடும்பத்துக்கு வரும். எல்லா அமைச்சர்களும் குடும்பத்துக்கு கப்பம் கட்டி தாங்க ஆகணும். பணம் கட்சிக்கும் கப்பம் கட்டணும், இங்கே குடும்பத்துக்கு கப்பம் கட்டணும். ஏன்னா கட்சி தான் குடும்பம், குடும்பம் தான் கட்சி. அதுக்கு தான் வந்து தனியாக ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க, PENN அப்படின்ற ஒரு அமைப்பு வச்சுருக்கிறாங்க. அந்த அமைப்பு மூலமாக வந்து அது மாப்பிள்ளை பார்த்துக்கிறாரு. நாளைக்கு இந்த மாப்பிள்ளை வந்து சந்திரபாபு நாயுடு மாதிரி மாறாமல் இருக்கணும்னு பார்க்குறேன். அவர் சந்திரபாபு நாயுடு மாதிரி மாறிட்டார், கட்சியை பிடிச்சிட்டாரு, ஆட்சியை பிடிச்சிட்டாரு சொன்னோன்னா உதயநிதிக்கு வீடை விட்டு வெளில போக வேண்டியதான்.
அதான் சார், இப்போ வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, டிவிஎஸ்சி ஒரு கேஸ் போடுறாங்க, அதை முகந்திரமாக வச்சு தான் இடி உள்ளே வராங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அந்த இடி வந்து இப்போ வந்து முகந்திர எஃப்ஐஆர் இருக்குல்ல சார், அது வந்து ஏடிஎம்கே பீரியட்லேயே போடப்படுதானே? அப்போ ஏடிஎம்கே மினிஸ்டர்ஸ் மேலே கேசஸ் இருக்குல்ல?
கண்டிப்பாக சார். ஏடிஎம்கே மினிஸ்டர் பேர் மறந்து போயிட்டேன், தங்கமணியா இல்லை வேறு யாரோன்னு நினைக்கிறேன், தங்கமணி அவருக்கும் அந்த பிரச்சனை வரும்.
ஆமாம் சார்.
அந்த அப்போவே கூட 10 ரூபா தான் இருந்திருக்கும்.
அப்போ விமர்சனம் வைக்கும் போது ஏடிஎம்கே சேர்த்தானே விமர்சனம் வைக்கிறோம். பாஜக வந்து திமுக மேலே மட்டும் தான் விமர்சனம் வைக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை இல்லை, பாஜக வந்து இப்போது வந்து அவங்க கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கலாம். பட் ஏடிஎம்கே மேலே இருக்கிற அந்த விமர்சனம் கண்டிப்பாக ஏடிஎம்கேக்கு பாதிப்பு ஏற்படும். ஆனால் அதுக்காக நம்மளுக்கு வாக்குகள் போயிடுமோ அப்படிங்கிற அந்த கூட்டணி சிதைஞ்சிருமோ அப்படிங்கிற அந்த பயத்தினால வந்து இவங்க வந்து இப்போ பின்வாங்க முடியாது. ஏன்னா இப்போது பாரதிய ஜனதா கட்சி எப்படி இருக்குன்னு கேட்டால், இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்லாம் பயங்கர சக்ஸஸ் ஆனப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிம்பம் உருவாகிருக்குது. உலக அளவில் வந்து பாரதிய ஜனதா கட்சி பற்றி ஒரு பிம்பம் உருவாகிட்டு இருக்கு, மோடி பற்றி ஒரு பிம்பம் உருவாகிருக்கு. அப்படி இருக்கும்போது இவனும் ஊழல் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா அதை விட்டுருவாங்க, ஓகே அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ப்ராபபிளி இந்த சேவூர் ராமச்சந்திரன் மேலே இன்றைக்கி இடி ரெய்டு விட்டது கூட அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அதாவது நம்ம வந்து நடுநிலையாக இருக்கிறோம், நாங்கள் வந்து டிஎம்கே மட்டும் குறி வைக்கல, காங்கிரஸ் மட்டும் குறி வைக்கல, டிஎம்சி மட்டும் குறி வைக்கல, அகிலேஷ் யாதவ் மட்டும் குறி வைக்கல அப்படிங்கிற மாதிரி, ஆம் ஆத்மி மட்டும் குறி வைக்கல அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு பிம்பத்தை ரிமூவ் பண்ணுறதுக்காக இவங்க கண்டிப்பாக ஏடிஎம்கேயை விட மாட்டாங்க. ஏடிஎம்கேல யார் மேலே குற்றம் இருக்கோ அதை வந்து லாஜிக்கலாக எடுத்துகிட்டு போவாங்க. But at the same time கூட்டணியை பலப்படுத்தும் முயற்சியிலையும் பாஜக இறங்கும்.
இப்போது நம்ம இடியை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கோம், இங்கே ரேட் நினச்சி அங்கே நினச்சி இவ்வளோ பணம் அவ்வளோ பணம் பேசுகிறோம். ஆனால் யாருமே தண்டனைக்கு வாங்கின மாதிரி தெரியலையே
சார். இதுதான் சார் ப்ராப்ளம். நமக்கு நம்மளை ஒரு பேசிக் ஃபேக்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது ரத்தீஷ் மாட்டிகிட்டு இருக்கிறாரு,
சார். நான் இப்போ டிஎம்கே கேஸ் மட்டும் கேட்கல சார், இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேல எவ்வளோ ரேட் நடந்துச்சு?
அதை தான் நான் சொல்ல வரேன். ரத்தீஷ் மாட்டின்னு இருக்கிறார், ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். செந்தில் பாலாஜி தானே அமைச்சர். இதில் செந்தில் பாலாஜி மாட்டுவார் நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக மாட்ட மாட்டார்.
அப்போ
நான் அன்றைக்கே சொன்னேன், அன்றைக்கி ரெய்டு நடந்தது பார்த்தீங்களா, இந்த கோர்ட் கேஸ் எல்லாம் வந்தது, அதுக்கு முன்னே அந்த ரெய்டு நடந்ததில்ல, அன்றைக்கே நான் சொன்னேன் செந்தில் பாலாஜி மாட்டிக்க மாட்டார், விசாகன் மாட்டிக்குவார் அப்படின்னு நான் சொன்னேன். ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் இது வந்து ஃபைனான்ஷியல் மேட்டர்ஸு, இதை வந்து எப்படி நீங்கள் லிங்க் பண்ணுவீங்க அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் பிரமாதமாக லிங்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உயர் நீதிமன்றத்தில் போயிட்டு கேஸ் போட்டுட்டீங்கன்னு சொன்னால் நீதிபதி அதை எப்படி பார்க்குறாரு, அது வந்து வேலிடாக இருக்கா இல்லையாங்கிறது அவங்களோட டெசிஷன். வேற அரவிந்த் கெஜ்ரிவால் மேட்டரில் என்னாச்சு, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ரொம்ப 9 முறை சம்மன் அனுப்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து வராரு. அது வரைக்கும் வரலை. 10வது சம்மந்தம் 11வது சம்மந்தம் தான் வரார் அவர். அதுக்கப்புறமா அப்போ கூட டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து சொல்லுது, என்னத்துக்கு நீங்கள் இவ்வளோலாம் ப்ரெஷரைஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அப்போது அமலாக்கத்துறை சில டாக்குமெண்ட்ஸை நீதிபதிகளுடைய தனிப்பட்ட கவனத்திற்கு சமர்ப்பிக்கிறார்கள். அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்க கேட்குறாங்க, இவ்வளோ நாளாக ஏன் அவனை அரெஸ்ட் பண்ணல அப்படின்னுட்டு. அதனால் நீதிபதிகளுடைய கண்ணோட்டம் இது ஒன்று. ரெண்டாவது, இந்த ஃபைனான்ஷியல் மேட்டர்ஸ்லாம் நீங்கள் வந்து லிங்க் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம் சார். ரொம்ப சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் சார். என்னுடைய ஃப்ரெண்டு வந்து துபாயில் வேலை பண்ணுறான், கார்த்திகேயன் அப்படின்னு பேர். அவன் வந்து எனக்கு பணம் அனுப்பணும், அங்கேருந்து இங்கே அனுப்பணும். இதில் அதான் அந்த காலத்தில் சொல்கிறேன், ஹவாலா முறையில் நான் சொல்கிறேன். அவன் அங்கே அவன் ஏஜென்ட் கொடுத்துருவான், இங்கே வந்து என்ன ஒரு ஏஜென்ட்டோ எங்கள் வீட்டில் வந்து பணத்தை கொடுத்துட்டு போடுவார். யாருக்கும் ஒன்றும் தெரியாது, கவர்மெண்ட்டுக்கு தெரியவே தெரியாது. இன்றைக்கும் அந்த முறை இருக்குது நம்ம நாட்டில். இப்போ எப்படி இது இப்போ வந்து நான் வந்து பணம் வாங்கியிருக்கேன், இது வந்து கார்த்திகேயனோடு நீங்கள் எப்படி கனெக்ட் பண்ணுவீங்க?
இதுதான் ப்ராப்ளம். அதனால தான் இந்த
ஆனால் அதை கனெக்ட் பண்ண வேண்டி, அதை கனெக்ட் பண்ணி குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறது தானே இடியோட வேலையே. அதை அவங்க செய்கிறதே இல்லை சார்.
அதுதான் சார், அதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆனால் முக்கியமாக நம்ம என்ன வரணும்னா, அவங்களோட கன்விக்ஷன் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குல்ல
But at the same time correct, கன்விக்ஷன் ரேட் 5% கூட இல்லை, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இதே இடி தான் இந்த லாஸ்ட் 11 இயர்ஸில் 10 இயர்ஸ் வச்சுக்கோங்க, 2024 வரைக்கும் தான் இது இருக்குது, டேட்டா இருக்குது என்கிட்ட. 2014லேருந்து 2024 வரைக்கும் 10 லட்சம் கோடி ஒர்த்து ப்ராப்பர்ட்டிஸை முடக்கியிருக்கு. நீங்கள் வந்து ஏ ராஜாவோட ப்ராப்பர்ட்டிஸ் அங்கே முடக்கியிருந்தாங்க. இது மாதிரி நிறையா பேருடைய ப்ராப்பர்ட்டி.
சார். ப்ராப்பர்ட்டிஸ் முடக்கப்படுது சார்.
ஆமாம்,
ஆனால் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து தப்பான ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் அவங்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கும்ல
செந்தில் பாலாஜியோடது முடக்கியிருந்தாங்க. கரெக்டு, முடக்கி தான் வைப்பாங்க. ஆனால் அதை வந்து இம்மீடியட்லி அதை சேல் பண்ணி ரிகவர் பண்ணுறாங்கன்னு முடியாது. அதே மாதிரி தான் இந்த ஃபைனான்ஷியல் ஃப்ராட்ஸ் எல்லாம் நடக்கிறது பாருங்கள். இந்த பேங்க்ஸ்லலாம் ஃபைனான்ஷியல் ஃப்ராட்ஸ்லாம் நடக்கும் இல்லையா? ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணி பார்ப்பாங்க, ரீஃபைனான்சிங் பண்ணி பார்ப்பாங்க, அடிஷ்னல் ஃபைனான்சிங் பண்ணி பார்ப்பாங்க. எல்லாம் பண்ணதுக்கப்புறம் கூட இப்போ பூஷன் ஸ்டீல் மாதிரி அவனா ஓடி போயிட்டான்னா, பூஷன் ஸ்டீலோட என்டையர் இதை விற்று அந்த பணத்தை பேங்க்குக்கு கொடுத்தாச்சு. அதே மாதிரி பேங்க்கை பொறுத்த வரைக்குமே அந்த என்பிஏ வந்து இவ்வளவு ரெடியூஸ் ஆன காரணமே இவங்களோட தான். அதாவது இந்த நரேந்திர மோடியினுடைய பாலிசிஸினுடைய விளைவுனால தான். அதை தான் நம்ம வந்து மக்களுக்கு எடுத்துகிட்டு போகணுமே தவிர, இவங்க வந்து ஜெயிலுக்கு போனாங்களா இல்லையா அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் கிடையாது. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏஎம் ராஜா பெயிலில் இருக்கிறாரு, கனிமொழி பெயிலில் இருக்கிறாங்க, சிதம்பரம் பெயிலில் இருக்கிறார், கார்த்தி சிதம்பரம்.
சார். அவங்க அவங்க
கார்த்தி சிதம்பரத்துக்கிட்ட இல்லாத சொத்தா சார் சொல்லுங்கள் நீங்கள்? இன்றைக்கி செல்வ பெருந்தகை கிட்ட இல்லாத சொத்தா சொல்லுங்கள் நீங்கள்?
பாஜக அரசு மேலே சார். இப்போ காங்கிரஸ் மேலே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வச்சு தான் அரசியல் நம்ம ஆட்சிக்கு வரோம்.
ஆமாம்
அப்படிங்கும்போது அவங்க எல்லாம் ஜெயிலில் இருக்கணும் இல்லையா எவ்வளோ நேரம்? அதே தானே விமர்சனம் தானே டிஎம்கே நோக்கி வைக்கிறீங்க.
ஆமாம்.
அப்போது இந்த மாதிரி யாரும் எல்லாரும் வெளியே இருந்தாங்கன்னா மக்கள் எப்படி எடுத்துப்பாங்க?
இல்லை, அதுதான் சரி, இங்கே தான் வந்து இடி சில சேஞ்சஸ் எல்லாம் கொண்டு வந்து தான் ஆகணும். இதுக்கு முன்னால் மன்மோகன் சிங் பீரியட் இருந்தபோது இடிக்கு இவ்வளோ அத்தாரிட்டி இருக்கல. இடிக்கு வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு கூட இங்கேருந்து கேரளாவுக்கு போயிட்டு தான் பண்ணணும், அந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் மாற்றிட்டாங்க. இடி வந்து இடிக்கு கூடுதல் அதிகாரம் இவங்க வந்த பிறகு 2015லேயோ 16லேயோ தான் இவங்க கொடுத்தாங்க.
அதான் சார் இடியை வந்து
அதுக்கப்புறமா தான் இது வந்து ரொம்ப விசாரணைகள்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வர ஆரம்பிச்சது.
அதான் சார்
இன்னும் கூட பலப்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் ப்ராப்ளம் என்ன தெரியுமோ, நம்மளுக்கு நீதிமன்றத்தில் தான் பிரச்சனை வருது. நீதிமன்றம் என்ன சொல்லுது, செந்தில் பாலாஜி கேஸில் அவங்க ஏன் விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால், இந்த 2000 சாட்சிகளை நீங்கள் இது பண்ணுறதுக்குள்ளே, விசாரணை பண்ணுறதுக்குள்ளே 150 வருஷம் ஆயிரும், அது வரைக்கும் நாங்கள் வச்சுக்க முடியாது அப்படின்றாங்க. இவரை ஏன் வெளில விட்ட, ஜாஃபர் சாதிக்கு ஏன் வெளில விட்டீங்க? நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வழக்கை விசாரித்து நீங்கள் கோர்ட்டில் கொண்டு வரத்துக்கு நீங்கள் வந்து 15 வருஷம் ஆக்கிடுவீங்க. அதெல்லாம் விசாரித்த பிறகு அவர் வந்து நிரபராதின்னு, அவரை குற்றவாளின்னு ப்ரூவ் பண்ண முடியலன்னா அவர் வந்து சிறையில் இருந்தார்னா அவருடைய வாழ்க்கை முடிந்து போய்விடும், அது மனித உரிமை மீறல் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ லெஃப்ட் ரைட் நீங்கள் வந்து எல்லாருக்குமே ஜாமீன் கொடுத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப தப்பு. For example National Herald case sir, 2009 போட்டது சார். இப்போ தான் அது வந்து ஒரு இதுக்கு வந்திருக்கு. இந்த இரட்டை குடியுரிமை, அதாவது இவரோடது ராகுல் காந்தியோட இரட்டை குடியுரிமை வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வந்து 8-9 வருஷமாக தான் இருக்குது. ஆனால் இப்போ தான் அது வந்து கம்மிங் டு the head. இன்றைக்கி ஏதோ தமிழ் பேப்பரில் படித்தேன், 40 வருஷமாக ஒரு ஆள் கலப்பட பொருளை விற்றோம் அப்படின்ட்டு, ஏதோ தயிர் விற்றுருக்கிறாரு, தயிரோ பாலோ விற்றுருக்கிறாரு, எருமை பால் விற்றுருக்கிறாரு. அது வந்து 4.5 ஃபேட்டுக்கு பதிலாக 4% தான் ஃபேட் இருந்தது. அது மாதிரி 40 வருஷம் அது ஆயிருக்குது. இப்போ தான் உச்சநீதிமன்றம் வந்து அது அவருக்கு வந்து 30,000 ரூபா பெனால்ட்டி கட்டிட்டு கிளம்புடா அப்படின்ட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நீதித்துறை இருக்குது, இந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் இருக்குது. அவங்களாம் மற்ற நாடுகள்லாம் எப்படின்னா ஒரேடியாக உள்ளே பிடிச்சி போட்டுருவான்.
ஸோ ஒரேடியாக பிடிச்சி, ஆனால் அவங்க வந்து
அந்த மாதிரி நம்ம பண்ண முடியாது சார். ஏன்னா
சார் ஒரேடியாக பிடிச்சி போகிறதில்ல சார். இப்போ நம்ம வந்து கரெக்டான எவிடன்ஸை கொடுத்தா தானே கோர்ட் வந்து தண்டனை கொடுக்க முடியும்.
கரெக்டு
அப்போ அவங்க கொடுக்குற எவிடன்ஸ் வந்து ரொம்ப லேட்டாக இருக்கிற ப்ராசஸ் ஏன் நடக்குதா?
கரெக்ட்
இது எல்லாமே அரசியல் காரணத்துக்காக தான் பண்ணுறாங்கன்ற விமர்சனம் இருக்கிறாங்க.
அரசியல் காரணமே வராது இல்லை, அரசியல் காரணமே வராது. இப்போது இவரை செந்தில் பாலாஜி கைது பண்ணணும்னு கேட்டதுக்கு காரணமே வந்து அவர் வந்து சாட்சியங்களெல்லாம் மறைச்சிருவார் அப்படிங்கிறதான். ஆர்ஜி கர் விஷயத்துலையும் அப்படி தான் ஆச்சு. அப்போ அங்கே வந்து கேட்குற உச்சநீதிமன்றம் திருப்பியும் என்ன கேட்குறாங்க, இன்னும் எவ்வளோ நாள் அவர் அங்கே உள்ளே வச்சுருப்பீங்க அப்படின்ட்டு. இடி, சிபிஐ அவங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கையை ஹேண்டில் பண்ண முடியாத அளவுக்கு மிக அதிகமான கேசஸ் இருக்குது. ஃபைனான்ஷியல் ஃப்ராடில் இந்த மாதிரி ஃப்ராடு இருக்குது இல்லையா, இந்த டாஸ்மாக் மாதிரி ஃப்ராடு இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வந்து ஆய்வு பண்ணி விசாரணை பண்ணி டக்குன்னு நிறுத்திட முடியாது. அதெல்லாம் ரொம்ப டைம் வேணும். இங்கே நாங்கள் போகணும், நிறையா விஷயங்கள் சேகரிக்க வேண்டி வரும். அதெல்லாம் ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அப்படிங்கிறதுனால தான் இவங்கெல்லாம் வந்து பெயிலே இருக்கிறாங்க. பெயில் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அவர்கள் தவறாக சம்பாதித்த சொத்துக்கள் முடக்கப்படுகின்றன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். செந்தில் பாலாஜியோட பண்ணை வீடு அவருக்கு இனிமேல் பிரயோஜனப்படாது, அதை எவனும் வாங்கவும் மாட்டான். அந்த மாதிரி பல பல விஷயங்கள்லாம் அந்த சொத்துக்களெல்லாம் முடக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம வந்து மக்களுக்கு எடுத்துகிட்டு போகணும்.
ஸோ நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
Thank you.